எம்மா அண்ணி அங்க அனுப்பிட்டு நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? கேட்டால சொல்லு, என்ன கறி மீன் சிக்கனு மட்டனு கோழின்னு வாங்கி வச்சிருக்க, இதெல்லாம் நீயா செய்ய போறா? அட ஆமாடி, நான் தான் செய்ய போறேன். இம்மிட்டி எப்படிமா நீ செய்வா? அட ஆமாடி, இன்னைக்கு அண்ணியோட அம்மாக்காரங்க வந்திருக்காவுல, அவ முன்னாடி அத்தனையும் செய்ய விட்டா அவ என்ன நினைப்பா? நம்ம கொடுமைப்படுத்துறோம்னு நினைக்க மாட்டா? அதான் இன்னைக்கு அவளை உட்கார வச்சு நான் செஞ்சு போட்டு இன்னைக்கு அவ அம்மாக்காரி முன்னாடியில நம்ம நல்லா பாத்துக்கிறோம்னு நினைக்க வைக்கணும். இன்னைக்கு நான் பாத்துக்கிற பாப்பல, அவ அடுத்த தடவை நம்ம வீட்டுக்கு வரும்போது ஏன் மொபைல கொடுமைப்படுத்துறியான்னு ஜாட மாடியா கேட்க கூடாதுன்னா பாத்துக்கோ. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இம்பிட்டி செஞ்சிருவியா நீ? அதெல்லாம் செஞ்சிருவேண்டி. ஏன் அண்ணி கூட மாடாயாவது ஒத்தாசியா நிக்க வேண்டியது தானே? அட பாதகத்தி, ஏன் மொழிக்கு உன் அம்மாக்காரியே ரெஸ்ட் விட்டா கூட நீ கெடுத்து விட்டுருவ போல. அதெல்லாம் கேட்க தாண்டி செஞ்சா, நான் தான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். அம்மாடி அம்மா, நானும் வந்ததுல இருந்தே பாத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் உன் அம்மா சமைச்சதுக்கே நீ இம்பிட்டு பேச்சு பேசுறியே. அப்பனா இந்த வீட்டுல என் மொவ எப்படிதான் இத்தனை நாள் காலம் தள்ளினாலோ? அப்பனா இத்தனை நாள் என் மொவ தான் சமைச்சிட்டு இருந்தாளா இம்பிட்டு நாளும்? அப்ப நீங்க என் பிள்ளைய போட்டு கொடுமைப்படுத்துறீங்களா?
எம்மா நாத்தனார் மகாராணியே, அத்தைட்ட நான் ஏதாவது உதவி செய்ய வார்த்தைன்னு நான் கேட்கதான் செஞ்சேன். அவங்க தான் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் போன்னு சொன்னாங்க. நான் ஒண்ணும் வீணுக்கெல்லாம் போகல.
ம் பாத்துக்கோ, என் மொபைல் நான் ஒரு வேலை செய்யாம இந்த வீட்டுல இத்தனை நாள் இருந்திருப்பாளா? எல்லா வேலையும் அவ தானே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கா. ஆமா, நான் கேட்டதுல என்ன குத்தம்? என் அம்மா வேலை எப்படி இம்பிட்டையும் செய்ய முடியும்? அப்படி ரொம்ப கவலையா இருந்தா நீ உட்கார்ந்து செஞ்சு கொடுக்க வேண்டியதானே? ஒரு வேலையும் செய்யாம உட்கார்ந்து வாயை மட்டும் நல்லா கிழிக்கிற.
ஐயோ எம்மா வாம்மா, பிரச்சனை வேணாமா, போயிடலாம் வா.
ம் என்னாலலாம் செய்ய முடியாது. ஐயோ சம்மந்தி, அவதான் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டானா நீங்களும் அதுக்கு சண்டைக்கு நிக்கிறீங்க. யாரு இவளா சின்ன பிள்ளை? பத்து ஊரே வித்து தின்றுவா, அப்படி இருக்கிறா ஓ மொவ.
அம்மா நீ வாம்மா தாயே,
இடிடி, அது எப்படி கேட்காம விட முடியும்?
வாமா நம்ம ஹாலுக்கு போவோம்.
பாக்குறேன்டி பாக்குறேன். எம்மா என்ன சிரிச்சிட்டு இருக்க? நீ பண்றது ஒண்ணு கூட சரியில்லை. ஆமா எல்லாம் என் தலையெழுத்து, இதெல்லாம் பாக்கணும்னு என் தலையெழுத்துல எழுதி இருக்கு போல. என்னடி மக்கா செய்ய, நானும் அப்படியே என் வலியை தாங்கிட்டு இருக்கிற. நைட்டானா காலும் குடையுது.
ஏம்மா உடம்ப பத்திரமா பாத்துக்க மாட்டியாம்மா?
அங்க எங்க அம்மாவை நல்லா வேலை செய்ய விட்டுட்டு ரெண்டுங்களும் குத்துக்கல்லாட்ட உட்கார்ந்து கிடக்கிறத பாரு. நல்லா நல்லா குத்துக்கல்லாட்ட உட்கார்ந்து கதை பேசதான் லாய்க்கு. ஆளப்பாரு, என்னடி இவ உன் நாத்தனார் ரொம்ப பொல்லாதவளா இருப்பா போல.
ஆமா, இங்க இருக்க இருக்க உனக்கே தெரிஞ்சிருச்சா? உண்மைதான், இங்க எல்லாமே அவளுடைய ராஜ்யம் தான்.
அதுக்கு வயசு என்ன இருக்கும்? காலங்காத்தால ஒரு கல்யாணத்தை பண்ணி அனுப்ப வேண்டியதானே? எதுக்கு உன் மாமியார் இன்னும் இவளை வச்சுட்டு கிடக்குறா? சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி அவ மாமியார் வீட்டுக்கு துரத்தி விட வேண்டியதானே?
எங்க அது நடக்காதா நான் காத்துட்டு இருக்கிறேன். அதுவும் கல்யாணம் பண்ணி போவாதான். இங்க இருந்துகிட்டு எனக்கும் என் மாமியாருக்கும் நடுவுல உட்காந்துக்கிட்டு உயிர் எடுத்துட்டு கிடக்கு. இதுக்கு எங்க மாமியார் கூட ஓரளவு பரவாயில்லம்மா.
அப்படிலாம் தப்பா எடை போட்டுறாத. ஆயிரம் தான் மருமவள் வந்தாலும் அவ அவளுங்க பெத்த மவளுங்க மேலதான் உயிரா கிடப்பாளுவோ.
அப்படி மீறி மருமக மேல மாமியார் கொஞ்சம் அன்பா இருந்துட்டா அது நாத்தனாருக்கும் புடிச்சிடாது பாத்துக்கோ. அப்படியே பிரிச்சு விட்டுறது. இந்த மாதிரிதான் இருக்கிற ஆள்வு.
நீயாவது இன்னும் அத்தைக்கு ஒரு புத்திய சொல்லி நேத்தோட ஒரு கல்யாணத்தை பண்ணி அதை மாமியார் வீட்டுக்கு துரத்தி விட்டு உன் வழியை கிளியராக்கு. இங்க இருக்க போய் தானே உனக்கு தொல்லையா இருந்து உன் உயிர் எடுத்துட்டு கிடக்குது.
ஆமாமா, அது என்ன உண்மைதாம்மா. சரி, இத்தனை நாள் நான் குப்பை கொட்டலையா, அதை நான் பாத்துக்கிறேன் விடு.
நம் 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 நம்.
பொண்ணு தாயி, ஆனா சும்மா சொல்லக்கூடாது, நீ செஞ்ச சாப்பாட்டு சுவை அடி பொலியா இருக்கு, டேஸ்ட் அருமையா இருக்கு.
ஆமா அத்தை, ரொம்ப அருமையா வச்சிருக்கீங்க எல்லாமே.
பின்ன எங்க அம்மா கைப்பக்குவமே தனிதானே. வாழ்க்கையில நான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடுறேன்னா அது இன்னைக்குதான் பாத்துக்கோங்க சம்மந்தி. ரொம்ப அருமையா வச்சிருக்க பொண்ணு தாய், உன் கை வண்ணமே தனிதான். டேஸ்ட் சொன்னாலும் நாக்கில எச்சி ஊறுது, செம்ம. இந்த மாதிரி ஆக்கி கொட்டின உன் கைக்கு ரெண்டு தங்க காப்பு போடணும். அப்போ என்ன தங்க காப்பு போற்ற வேண்டியது தானே ஆண்டி? ரெண்டு கைக்கும் நாலு நாலு வளையல போடுங்க எங்க அம்மா கைக்கு. என்ன இத ஒரு பேச்சுக்கு சொன்னா நிஜமாவே கேட்டுட்டா? என்ன ஆண்டி பதிலே இல்ல? ஏன்டி மக்கா, என்கிட்ட அத்தனை காப்பு இருந்தா நானே ரெண்டு காப்பை தூக்கி உன் அம்மா கைக்கு போட்டுருவேனே. என் கையே இங்க காலியா கிடக்குது, நான் எங்க போவா அம்பிட்டு வளையலுக்கும். அப்ப தெரியுதுல ஏன் வாயால வடை சுட்டுட்டு இருக்கீங்க? இருந்தாதான் வாயை திறந்து பேசணும். அப்படி நம்மகிட்டே இல்லையா அப்ப வாயை மூடிட்டு இருக்கணும்.
ஆமாம்மா தெரிஞ்சுக்கோ. பாத்தியா, என் நாத்தனார்ட்ட யார் வாய் கொடுத்தாலும் ஜெயிக்க முடியாது.
ஒருத்தங்க சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லிடக்கூடாதே, அவங்கள வச்சு செஞ்சிருவியாடி விடேண்டி. அதானே நல்லா கேளுங்க சம்மந்தி, இந்த காலத்து பசங்க கிட்ட ஒரு வார்த்தை வாயை திறந்து சொல்லிட முடியுதா? அதானே அப்படி சொல்லுங்க அண்ணி. அண்ணி சொல்றதுதான் சரி. பொண்ணு தாய் மொவனா சும்மாவா? என்கிட்ட வாய் கொடுத்தவங்களாம் அவ்வளவு சீக்கிரம் ஜெயிச்சுட்டு போயிட முடியாது. ஆமாமா நீயே ஜெயிச்சுட்டு போமா. சரி பொண்ணு தாயி, இம்பட்டு ஐட்டத்தையும் செஞ்சுட்டு வாய் நிறையா நீயே சாப்பிடலன்னா எப்படி? இல்ல சம்மந்தி, வாய் நிறையாலாம் நான் சாப்பிட்டேன்னு வைங்க, எனக்கு இருக்க பிபிக்கு நான் இன்னைக்கே மேல போய் சேர்ந்துருவேனா பாத்துக்கோங்க. சை நிறுத்துங்க ரெண்டு பேரும். இப்ப என்ன நடந்து போச்சுன்னு ரெண்டு பேரும் உள்ள விட்டுட்டு இருக்கீங்க? சொல்லுங்க, அப்படி என்ன ஆயி போச்சுன்னு ஓன்னு நீல கண்ணீர் விட்டுட்டு இருக்கீங்க? இல்ல பொண்ணு தாய், உனக்கு பிபி வந்து மேல போயிடும்னு சொன்னியா? அதை சொன்ன உடனே மனசு தாங்க முடியாம கண்ணுல இருந்து லப லப லபன்னு தண்ணி கொட்டிட்டு தான் பாத்துக்க. அப்படிலாம் சொல்லாத. அம்மா போதும் நிறுத்துங்க ரெண்டு பேரும். ஒரே எதுக்கெடுத்தாலும் அழுகுறது, அப்படியே எங்க அம்மா மேல பாசம் இருக்கிற மாதிரி அழுது கொட்டிடுறது. இப்ப நிறுத்த போறீங்களா இல்லையா? ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதே, உடனே அம்மாவுக்கும் மௌலுக்கும் கண்ணுல தண்ணி கொட்டிடும். அப்படிலாம் சொல்லியாத பொண்ணு தாய். பின்ன உன்ன மாதிரி ஒரு மாமியார் என் மவுளுக்கு கிடைக்குமா? நல்லா பாத்துக்கிற மாமியார், இப்படி வகை வகையா சமைச்சு போடுற மாமியார் என் மவுளுக்கு எங்க தேனாலும் கிடைக்காது பாத்துக்கோ. அப்ப நான் வகை வகையா சமைச்சு போடதா இருக்கணும். அதுக்கு இல்லைன்னா இப்ப அம்மையும் மவுளும் உட்காந்து நீதி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிதானே? அதானே, நல்லா கேளுமா. அப்ப என் அம்மா சமைச்சு போடதா உயிரோட இருக்கணும், அதுக்குதான் ரெண்டு பேரும் உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்களா? தானே பார்த்தேன் நானும். எங்க என்னை விட ரெண்டு மூணு டக்குன்னு அழுகுதுங்களே, என்னை விட எங்க அம்மாவால அதிக பாசம் இருக்குதோன்னு தப்பா எடை போட்டுட்டேன். பார்த்தா இதுதான் விஷயமா? சரி சரி, அப்படிலாம் இல்ல பொண்ணு தாயி, உன் மேல எனக்கு நெசமாவே பாசம் இருக்கு. ஆமா பொண்ணு தாயி, இம்புட்டு சாப்பாடு மிஞ்சிட்டே, நீயும் பிபி இருக்கு, நீயும் சாப்பிட மாட்ட, என்ன செய்ய போறா? வாய் இல்லாத ஜீவன் வந்தா போடணும் நாய்க்கு. குப்பையில இதெல்லாம் போட்டுறாத, வேணா பூனைக்கு நாய்க்கு இருக்காத வச்சிரு. அட அட தூரெல்லாம் போட மாட்டேன், ஏதாவது வாய் இல்லாத ஜீவனுக்கு வச்சிருவேன் எப்பவுமே. மக்கா வெளியே பூனை வந்திருக்குன்னு நினைக்கிறேன், பேசாம பூனைக்கே நான் போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆமாமா நீ சொல்றது சரிதாம்மா. நாய் வர வரைக்கும் பொறுத்துட்டுலாம் இருக்க முடியாது. பேசாம பூனைக்கே போய் போட்டுரு.
என்ன பண்ண தாயி, பூனைக்கு வச்சுட்டு வந்துடவா? ஆமா ஆமா, என் மருமக சொல்றது சரிதான், ஃபர்ஸ்ட் எது வருதோ அதுக்கே வச்சிரு. சரி பொண்ணு தாய், வச்சுட்டு வரேன். அட பூனையே, நீ இங்கதான் இருக்கியா? வா, உனக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் பாரு. சாப்பிடு, உனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு. இன்னைக்கு உனக்கு அதிர்ஷ்டமான நாள், யார் முகத்துல முழிச்சியோ தெரியல, உனக்கு எம்பிட்டு மீனும் மிஞ்சி கிடக்குது, நல்லா சாப்பிடு வயிறார. என்ன?
என்ன பூனை, நான் வரத்துக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிட்டியா? என்ன பூனை மயங்கிட்டு? ஓய் அடப்பாவமே, மீனை தின்ன உடனே பூனையே செத்துருச்சு. இப்ப இதை சாப்பிட்டா நானும் என் மவளும் என்னத்துக்கு ஆகுறது? ஓஹோ, இதானா கதை. ஓ, பொண்ணு தாய் சமைக்கிறேன்னு ஏதோ கலந்து விட்டா போல, அதை சாப்பிட்ட பூனையே செத்து போச்சே. இதை விட்டுறவே கூடாது, வர்றேன். நம்ம எதுக்கு போகணும், இங்க இருந்தே கூப்பிடுவோம் அவளை. அடியே பொண்ணு தாய், ஏய் பொண்ணு தாய் வெளியே வாடி. ஏய் பொண்ணு தாய் கூப்பிடுறல்ல, உனக்கெல்லாம் என்னடி மரியாதை வேண்டியது கிடக்குது, மரியாதை, வெளியே வாடி. ஐயோ பூனையே செத்துட்டே. அடியே பொண்ணு தாய் கூப்பிடுறல்ல, வெளியே வாடி. என்னாச்சு சமந்தி, இப்ப எதுக்கு என் பேரை சந்தையில கூவுற மாதிரி கூவு கூவுன்னு கூவிட்டு கிடக்குறீங்க? என்னாச்சு ஆண்டி? எம்மா எம்மா பொண்ணு தாய் மொவலே மகாராணியே, அம்பிட்டு வாய் கிழிச்சியே, இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் கொஞ்சம் கீழே பாரு. அம்மா காரி செஞ்ச சாப்பாட பூனைக்கு எடுத்துட்டு வந்து வச்சேன், பாவம் அந்த பூனை செத்து போச்சு. எப்படி சமந்தி, எப்படி செத்து போச்சு எனக்கு தெரியாதே. ஆடியம்மா உனக்கு ஒண்ணும் தெரியாது. நிஜமாதான் சொல்றேன் சமந்தி, நான் ஒண்ணுத்தையும் போட்டு சமைக்கல, நான் ஒழுங்கா தான் சமைச்சு தந்தேன். உனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாம இருக்காது, சொல்லுடி. இதுக்குதான் என் மொவல பக்கத்துல கூட நிக்க விடாம நீயே நின்று மொத்தமா சமைச்சு எடுத்தியோ? மருமவளே, நான் ஒண்ணுத்தையும் போட்டு சமைக்கல மருமவளே, என்ன நீயாச்சும் நம்பு.
அப்ப எப்படித்தான் பூனை செத்து போச்சு? அப்ப இதுக்குதான் நீங்க என்ன பக்கத்துல ஒத்தேசி கூட நிக்க விடலையா?
ஐயோ நான் நிஜத்தை தான் சொல்றேன், நான் நெசமா நான் எதுவுமே போடல, நான் ஒழுங்கா தான் சமைச்சு தந்தேன். ஏன் அந்த பூனை செத்துதுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் ஒண்ணுமே புரியல. உனக்கு விட தெரியாம இருக்காது பொண்ணு தாயி, சொல்லு கேக்குறோம்ல. ஐயோ நிஜமா தான் சொல்றேன், நான் ஒண்ணுத்தையும் போட்டு சமைக்கல. ஐயோ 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 ஐயோ, என் தலையெழுத்து, இது சாப்பிட்ட பூனைக்கே இந்த நிலைமை, நான் என் மவளுக்கும் எனக்கும் என்ன நிலைமை? ஆடி மக்கா, பக்கத்துல எங்க பெரிய ஆஸ்பத்திரி இருந்தா ஒரு மருந்தை வாங்கி போய் போட்டுருவோம், அப்பதான் நம்ம உயிர் தப்பிச்சிருச்சுமா. இந்த மீனை சாப்பிட்ட பூனையே செத்து போச்சு. இன்னும் ஓ நிலைமை என் நிலைமை என்னன்னு தெரியல, எங்க ஊசல் ஆடிட்டு இருக்கோ தெரியல. உடனே போய் ஆஸ்பத்திரியில போய் காட்டுவோம் வா. இந்த வீட்டுல இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது, உன்னை என்னையும் கொல்ல பாக்குறாளுவோப்பா.
கொஞ்சம் பொறுமா, அவசரப்படாத, என்னன்னு பாப்போம். எங்க அத்தை அதெல்லாம் பண்ணிருக்காதுமா.
நீ ஒருவேளை அந்த பூனை தொண்டையில முள்ளு மாட்டி செத்திருக்குமோ? அம்மா இங்க ஓ அம்மா செஞ்ச சாப்பாட பூனை சாப்பிட்டு செத்து போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, நீ என்ன முள்ளு சாப்பிட்டு செத்துருக்கோன்னு புது கதையா உள்ள கொண்டு வர. ஆண்டி அப்ப நான் ஒண்ணு பண்ணுவோம், பூனையை தூக்கிக்கோங்க எல்லாம் பெரிய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாப்போம்.
நாத்தனாரே, பூனை கூடமா போஸ்ட்மார்ட்டம்? இதுவே ஒரு சின்ன விஷயம், பூனையை கூட விட்டு வைக்கலையா?
என்னவா அண்ணி, எங்க அம்மா அப்படி பண்ணிருப்பாங்க நீங்க நம்புறீங்களா? சொல்லுங்க. இங்க விட்டு அவங்க அம்மா ஓவரா பேசிட்டே போறாங்க, பொறுமையும் ஒரு அளவுதான். அப்படியா? என்ன பண்ணுவியா சொல்லு. நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்டி சொல்லு. உன் அம்மா செஞ்ச சாப்பாட பூனை சாப்பிட்டு செத்து போச்சுன்னு சொன்னேன், நான் அதை தப்பா சொல்லிட்டேனா? ஐயோ அண்ணி கொஞ்சம் கீழே பாருங்க எல்லாரும். செத்த பூனையே, நீ இன்னும் செத்து போகலையா? இது தெரியாம நம்ம வேற கொஞ்சம் ஓவரா பேசி போட்டோமே.
ஐயோ, மூணு கோபத்தில் உச்சியிலே போயிடுச்சுங்களே. அம்மா கொஞ்சம் ஓவரா போயிட்டுமோ? ம், என்ன சம்மந்தி சொன்னீங்க நீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பூனை செத்து போச்சு அப்படி இப்படி என்ன பேச்செல்லாம் பேசுனீங்க தானே. இப்ப என்ன ஆண்டி சொல்றீங்க? இந்த பூனைக்கு எங்க அம்மா சோறு வச்சதுனால செத்து போச்சுன்னு தையாத்தாக்கா தையாத்தாக்கான்னு குதிச்சிட்டு கிடந்தீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க? நான் அப்ப கூட சொன்னேன், பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுன்னு நான் சொன்னேன். இப்ப என்ன பதில் சொல்றீங்க? ஒண்ணு தெரியாம கடகடகடன்னு வார்த்தையை விட்டுட்டீங்களே, இப்ப உங்களால அல்ல அல்ல முடியுமா? அந்த பூனை தூங்கிட்டு இருந்திருக்கு, செத்தாலாம் போகல, அதை கூட சரியா பார்க்காம கத்த வந்துட்டீங்க எங்களை. கொஞ்சம் விட்டுருந்தோன்னா கொலை பள்ளியே போட்டிருப்பீங்க நீங்க எங்க அம்மா மேல.
ஏமா நான் தான் சொன்னேன்லம்மா, கொஞ்சம் பொறுத்து போயிருக்கலாம்ல. சரி விடுமா, எங்க அம்மா ஏதோ எக்கத்தப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசிச்சு, விட்டுறேன்.
அது எப்படி அண்ணி நான் விட முடியும்? அதானே நல்லா கேளு மக்கா. ஐயோ சமந்தி, எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என்னடி மக்கா செய்ய? சரி நான் போயிட்டு வரேன், உடம்பு பாத்துக்கோ. சரி கவலைப்படாத, போயிட்டு வரேன். என்ன ம் பாத்தியாமா, இதுங்க இங்கேயே அழுகிறத ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தேன்டி, பார்த்தேன் பார்த்தேன். மாமிய மௌலியும் அழுகுறதுல யாராலையும் அடிச்சுக்க முடியாது. என்னம்மா?
ஆமா நாத்தனார் மகாராணியே, ஏன் நீ சொல்ல மாட்ட? நீ கல்யாணம் ஆகி உன் மாமியார் வீட்டுக்கு போனாதான் என் வழி உனக்கு புரியும்.
அம்மா, இந்த அளவுக்கு தான் நான் கல்யாணமே பண்றது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழியா இருக்கும்.
சரிம்மா பாத்து போயிட்டு வா, என்ன அப்பப்ப வந்து போ இந்த மாதிரி.
அம்மா அம்மா இன்னைக்கு ஒரு நாள் வந்ததுக்கே இந்த அம்மா நல்லா பாடா படுத்தி எடுத்துருச்சு. இனி அப்பப்ப வேற வந்து போன்மாமே, அவ்வளவுதான், வீடு தாகாது. அடச்சை, நிறுத்துறீங்களா இல்லையா அழுகுறத? என்ன பொண்ணு தாய், நீ ஏன் இப்படி சொல்லிட்ட? உனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, மறந்துடாத. அவளை நீ கட்டி கொடுத்து பார்க்க போகும்போதுதான் என் வேதனை வலி என்னன்னு உனக்கு புரியும். ஆமா, நீ போகும்போதெல்லாம் நான் அழுதுட்டு இருக்க மாட்டேன். இப்படி நீங்க அழுதுட்டு போனீங்கன்னா அவ இங்க கவலைப்படுவா. நீங்க தைரியமா போனாதான் அவ இங்க சந்தோஷமா இருப்பா. நீங்க போகும்போது இப்படி அழுதுட்டு போனீங்கன்னா அவ எப்படி இங்க நிம்மதியா இருப்பா? ஏதோ அமெரிக்காவில கட்டி கொடுத்த மாதிரி உட்காந்து அழுகுறீங்க. பக்கம் தானே, நீங்க நினைச்சா அடிக்கடி வந்து போகலாம். நான் எல்லாம் வராதீங்க நான் சொல்லியிருக்கேன். சரி சம்மந்தி, எனக்கு நேரமாச்சு, நான் வரேன். சரி அக்கா, உடம்ப பாத்துக்கோ, நான் கிளம்புறேன். நீ வருத்தப்படாதீங்க, நீ உங்க துணைக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல.
ஆமாமா நல்ல துணையா இருக்கம்மா தாயே, துணைக்கு துணை தொண்டை குளிக்க வேணேன்ற மாதிரி தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
என்ன நீ பதிலே காணோம்?
ஆ சரி நாத்தனாரே.
சொன்னாங்களே, எப்படி இருந்தது எங்க வீடியோ? பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் சொல்லிட்டு போங்களேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க.
சொன்னாங்களே, உங்களுடைய சப்போர்ட் அண்ட் லவ் எங்களுக்கு எப்பவும் வேணும். இது வரைக்கும் தந்தவங்க அனைவருக்கும் எங்களுடைய நன்றி.
அடுத்து அடுத்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் நிறைய வந்துட்டு இருக்கு சொந்தங்களே. அதை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நிறைய நோட்டிபிகேஷன் வரும். உங்கள் Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து மகிழுங்கள்.